ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு சேனல் இந்த நாள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி மார்ச் எட்டு இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு பூண்டு ரேட் பார்க்க போகிறோம் கான்செப்ட்டில் ஒரு கிலோ நாட்டு வந்து பூண்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஒரு கிலோ வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்திங்கன்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க